மிகுந்த எதிர்பார்ப்புக்கு இடையே wayanad மக்களவைத் தொகுதிக்கான இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. congress கட்சியின் கோட்டையாக கருதப்படும் wayanad டில் பிரியங்கா காந்தியின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுவிட்டது. ஆனால் அவர் ராகுல் காந்தியின் சாதனையை முறியடிப்பாரா என்பதுதான் இப்போது தேசிய அளவில் கேள்வியாக எழுந்துள்ளது. wayanad மக்களவைத் தொகுதி மூன்று மாவட்டங்களையும் ஏழு சட்டமன்ற தொகுதிகளையும் உள்ளடக்கியது. இங்கு மொத்தம் பதினைந்து லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். கடந்த மக்களவைத் தேர்தலில் ராகுல் காந்தி wayanad மற்றும் ரேபரலி ஆகிய இரு தொகுதிகளிலும் களம் கண்டு வெற்றி வாகை சூடினார். இதனால் ஏதாவது ஒரு தொகுதி எம்பி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய சூழல் அவருக்கு ஏற்பட்டது. இதனிடையே wayanad எம்பி தொகுதியை அவர் ராஜினாமா செய்தார். இதனையடுத்து நவம்பர் பதிமூன்றாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதனால் பிரியங்கா காந்தியை வேட்பாளராக அறிவித்து congress மாஸ்டர் ஸ்ட்ரோக் வைத்தது. ராகுல் காந்திக்கு நெருக்கமான wayanad தொகுதி இதனால் தேசிய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. வேட்புமனு தாக்கல் தொடங்கி ரோட் ஷோ, நலிவுற்ற மக்களை நேரில் சந்தித்தது என congress கட்சியின் தேசிய தலைவர்களும் wayanad டிற்கு வருகை புரிந்தனர். priyanka Gandhi பிரச்சார கூட்டங்களில் மக்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களது ஆதரவையும் வெளிப்படுத்தினர். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு wayanad தொகுதி உருவானது. அந்த தொகுதியின் முதல் மக்களவைத் தேர்தலில் congress இன் ஷா நவாஸ் ஒன்று புள்ளி ஐம்பத்தி நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற இரு தேர்தல்களிலும் ராகுல் காந்தி வரலாற்று வெற்றியை வசமாக்கினார். இதனால் congress இன் கோட்டையாக கருதப்படும் wayanad டில் தற்போது களமிறங்கியுள்ள பிரியங்கா காந்திக்கு வெற்றி வாய்ப்பு அதிகளவில் இருப்பதாக நிபுணர்களும் தெரிவித்து வருகின்றனர். wayanad தேர்தல் களத்தில் congress இன் priyanka Gandhi தவிர பாஜக சார்பில் நவ்யா ஹரிதாஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சத்யன் மோகேரி ஆகியோர் போட்டியிட்டுள்ளனர். மொத்தம் பதினாறு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மூவரை தவிர பிறர் சுயேட்சையாக போட்டியிடுகின்றனர். சாப்ட்வேர் இன்ஜினியரான நவ்யா ஹரிதாஸ் கோழிக்கோடு மாநகராட்சி கவுன்சிலராக இருமுறை இருந்தவர் என்பதால் அவர் நிச்சயமாக பிரியங்காவுக்கு சவாலாக இருப்பார் என்றே கருதப்படுகிறது. பிரியங்கா காந்தியின் முதல் தேர்தல் இதுவாகும். பாஜக உள்ளிட்ட கட்சிகள் இதையே தங்களது வாதமாகவும் பிரச்சார கூட்டங்களில் முன்வைக்கின்றனர். ஆனால் சிறுவயதிலிருந்தே அரசியல் மேடைகளில் கலந்து கொண்டு வரும் priyanka Gandhi தொடர்ந்து மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்து வருகிறார். குறிப்பாக wayanad டில் அவர் முன்வைத்த ஒருங்கிணைந்த வளர்ச்சி குறித்த வாதங்கள் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றன. ஆகவே பிரியங்காவின் அறிமுக தேர்தல் போலவே மக்கள் இதனை கருதவில்லை என அரசியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆகவே பிரியங்கா வெற்றி பெறுவது உறுதி என்பதே கள நிலவரமாக இருக்கிறது. இருப்பினும் பிரியங்கா காந்திக்கான சவால் ஒன்று இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் wayanad டில் போட்டியிட்ட ராகுல் காந்தி நான்கு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து எழுநூத்தி எழுபது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். கேரள அரசியல் வரலாற்றில் இது சாதனையாகவே பார்க்கப்பட்டது. ராகுல் காந்தியின் இந்த சாதனையை முறியடிப்பாரா priyanka Gandhi என்பது கொஞ்ச நாளில் தெரிந்துவிடும்.